அமெரிக்கன் President Trump Ukraine President Volodymyr Zelenskyயுடன் Oval Office மற்றும் White Houseல் நடத்திய meetingன் press conference நேரலையில் காட்டப்பட்டது. Meetingன் விவரங்கள் காட்டப்பட்டன. அது ஒரு heated argument ஆக இருந்தது. இறுதியில் Trump tweet செய்தார், Volodymyr Zelenskyக்கு இந்த போரை நிறுத்துவதில் எந்த தாழ்ப்பாளையும் இல்லை. அவருக்கு ஆர்வம் இருந்தால் மீண்டும் வந்து பேசலாம். இந்த மீட்டிங்கில் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவின் ஓவல் ஆபீஸை டிஸ்ரெஸ்பெக்ட் செய்யும் வகையில் பேசினார். இரண்டாவதாக பிரசிடென்ட் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கிக்கு கூறினார், மூன்றாம் உலகப் போருக்கு செல்ல நாங்கள் தலையிட மாட்டோம். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடனான உறவு எங்களுக்கு ஒரே மாதிரியானது. எந்த காரணத்திற்காகவும் இந்த போரை தொடர நாங்கள் ஆர்வம் காட்ட மாட்டோம். மூன்றாவது பாயிண்ட், உக்ரைனுக்கு ஆர்வம் இல்லை. ட்ரம்ப் கூறிய ஒரு விஷயம் உள்ளது. இதுவரை உக்ரைனுக்கு அனைத்து வகையிலும் நிதி மற்றும் ஆயுதங்களை வழங்கி உதவியது அமெரிக்கா தான். எனவே நீங்கள் அமெரிக்காவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த லைவ் பிரஸ் கான்ஃபரன்ஸ் மற்றும் இதை பற்றிய ட்வீட்ஸ் அனைத்தையும் பார்த்தபோது கடந்த நாடு ஐந்து நாட்களில் நடந்த மீட்டிங்ஸின் விவரங்கள் நினைவுக்கு வருகின்றன. முதலில் எமானுவல் மேக்ரான், இதுதான் முக்கிய issue, Ukraine European security issue. அதன் பிறகு பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் வந்தார். இந்த இருவரிடமும் பிரிட்டிஷ் பிஎம் மற்றும் மேக்ரான் முக்கிய பாயிண்ட் உக்ரைன் இஷ்யூ தான். இதற்குள் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் உள்ளது. பிரிட்டிஷ் ஃபோர்ஸஸ் உக்ரைனில் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் ஆக செல்ல தயாராக உள்ளனர். ஆனால் அமெரிக்கா சப்போர்ட் செய்ய வேண்டும். இதற்கு ட்ரம்பின் பதில், முதலில் ஒரு டீல் சைன் செய்த பிறகு அதன் மாற்றங்களுக்கு ஏற்ப பிரிட்டனுக்கு உதவ முடியும். ட்ரம்பின் ஒரே டிமாண்ட், ஐரோப்பாவின் பாதுகாப்பை ஐரோப்பா கவனிக்க வேண்டும். நீங்கள் ஐரோப்பிய டிஃபென்ஸ் பட்ஜெட் அதிகரிக்க வேண்டும். எப்போதும் அமெரிக்கா தான் உதவிக்கு வருகிறோம். இந்த நிலைமையிலிருந்து மாற வேண்டும். ஜெலன்ஸ்கி ஒயிட் ஹவுஸ் மற்றும் ஓவல் ஆபீஸ் இருந்து வெளியேறி காரில் சென்றார். இதற்கிடையே ட்ரம்ப் என்று ட்வீட் செய்தார், ஜெலன்ஸ்கிக்கு இந்த போரை நிறுத்துவதில் ஆர்வம் இல்லை. அவர் நிறுத்த விரும்பினால் அந்த நேரத்தில் திரும்பி வந்து பேச அமெரிக்க பிரசிடென்ட் தயாராக உள்ளார். சில நேரங்களில் இது போன்ற ஆர்குமெண்ட்ஸ் மற்றும் பிரச்சனைகள் உலகில் முதல் முறையாக நடக்கும். அமெரிக்க பிரசிடென்டின் ஆபீஸில் இந்த பிரச்சனைகள் எழுந்துள்ளன. நான் புரிந்து கொண்டதாவது, ஜெலன்ஸ்கி மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மீட்டிங்குக்கு வந்துள்ளார். ஏனெனில் இந்த போர் மூன்றாம் ஆண்டுக்குள் நுழைந்து விட்டது. ஜெலன்ஸ்கின் ஆர்வம் என்பது இதற்கு அமெரிக்கா தான் காரணம் என்பதால் அமெரிக்காவே செக்யூரிட்டி வழங்க வேண்டும். இங்குதான் ஜெலன்ஸ்கி இந்த போரை தூதரக முறையில் நிறுத்த வேண்டும். இந்த இரண்டு நாடுகளும் சிக்கியுள்ளன. மிகவும் அதிகம் பாதிக்கப்பட்டது உக்ரைன். அவர்களின் மக்களில் எத்தனை பேர் வேறிடம் பெயர்ந்துள்ளனர். அமெரிக்கா அவர்களுக்கு மூன்று ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை வழங்கியுள்ளது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இரண்டு குழுக்களையும் வரவழைத்து பேசும்போது எமோஷன்ஸ் வரலாம். ஏனெனில் போர் பாதிப்புகள் உள்ளன, மக்களின் பிரச்சனைகள் உள்ளன, அந்த நாடு அழிந்துவிட்டது. ஆனால் ஜெலன்ஸ்கிக்கு அங்கு மெச்சூரிட்டி காட்ட வேண்டும்.
அவர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, அவருடன் பேசுபவர் அவருக்கு அதிகம் உதவிய அமெரிக்க பிரசிடென்ட் பைடன் அல்லது ஒபாமா போன்றவர் அல்ல. இவர் வேறு. இவர் நேர்முகமாக பேசுவார். ஏனெனில் டொனால்ட் ட்ரம்புக்கு இந்த தூதரக நயம்பாவங்கள் மற்றும் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் எதுவும் இல்லை. வந்ததை வைத்து பேசுவார். இது அவரது நேச்சர். ட்ரம்ப் உடன் பேசும்போது உக்ரைன் பிரசிடென்ட் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. சிலரின் இயல்பை புரிந்து கொள்ள. பிரஸ் கான்ஃபரன்ஸ் மற்றும் மீட்டிங் நடக்கும்போது இவர் சில பாயிண்ட்ஸ்களை எடுத்துரைத்தார். பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் அல்லது எமானுவல் மேக்ரான் உக்ரைன் பிரசிடென்ட்டுக்கு பிரீஃப் கூறியிருந்தனர். இந்த பணம் அமெரிக்காவுக்கு தேவை, ஏனெனில் அமெரிக்க டாக்ஸ் பேயர்களின் பணம் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை திரும்ப பெற வேண்டும். அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் உக்ரைனில் செய்யப்படும். உக்ரைன் நாட்டை ரீபில்ட் செய்யும். இதன் லாபத்தில் ஐம்பது பர்சன்ட் உக்ரைன் கொடுக்கும். இதை செய்யும் போது ஒரு நாடு இதை தானாகவே புரிந்து கொள்ள வேண்டும். எனது கருத்துப்படி உக்ரைன் பிரசிடென்ட் தவறு செய்துள்ளார். அவர்கள் சூப்பர் பவர், அவர்கள்தான் அதை கட்டுப்படுத்துகிறார்கள். இன்னொரு விஷயம் ட்ரம்ப் கூறுகிறார், ஒபாமா மற்றும் பைடனுக்கு ரஷ்யா கொடுத்த உறுதிமொழிகள் எனக்கு கொடுக்கப்படவில்லை, எனவே அந்த முறையில் என்னை பார்க்காதீர்கள். இது அமெரிக்காவுடன் உக்ரைன் செய்துள்ள சீஸ்ஃபயர் ஒப்பந்தம். இதை பொறுத்து எந்த ஒரு மீறலும் இருந்தால் அது இங்குதான். அடிப்படையில் ஜெலன்ஸ்கி பல தவறுகள் செய்துள்ளார். ஏனெனில் அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் உக்ரைனில் வர இருக்கிறது. அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்த பிறகு அமெரிக்க ஆசெட்ஸ்க்கு செக்யூரிட்டி வழங்குவது அமெரிக்க ஃபோர்ஸஸ் தான். ஏனெனில் இவர் மிகவும் இம்மெச்சூராக உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார். இது லைவ்ல நடந்தது. நிகழ்வுகளை பார்க்கும்போது உக்ரைன் பிரசிடென்ட்டுக்கு நல்ல கவுன்சிலிங் தேவை. ஏனெனில் முதலில் ட்ரம்ப் தான். இவர் சிரித்துக்கொண்டே பேசும் இயல்புடையவர். ஆனால் இவர் சொல்வதில் பல விஷயங்கள் உள்ளன. தற்போதைய தேவை என்னவென்றால் போரை நிறுத்துவது. உக்ரைன் ஜெயிக்க வேண்டுமா அல்லது ரஷ்யா ஜெயிக்க வேண்டுமா என்பது இல்லை. தீர்மானம் என்னவென்றால் போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும். மனிதர்கள் கொல்லப்படுவதை நிறுத்து. பிறகு அதற்கான சொல்யூஷன் கண்டறியவும். எப்படி முன்னேறுவது? அமெரிக்காவின் சில டிமாண்ட்ஸ் உள்ளன. பிசினஸ் தான் அமெரிக்காவுக்கு முக்கியம். திரும்ப பணம் கிடைக்க வேண்டும். இதை பற்றிய டீல் சைன் செய்யப்பட்டதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. மினரல்ஸ், எல்என்ஜி, க்ரூட் ஆயில் உள்ளிட்டவற்றுடன். ஏனெனில் இதை பற்றி பல பத்திரிகைகள் சைன் செய்யப்பட்டது என்றும் சில செய்யப்படவில்லை என்றும் கூறுகின்றன. நிகழ்வு சிக்கலாகிவிட்டது. சில நேரங்களில் என் வாழ்நாளில் பார்த்திராத ஒன்று, இரண்டு நாடுகளின் தலைவர்கள் லைவ் ஷோல் இவ்வாறு மோதி பிரிந்தது. இந்த இஷ்யூல் ஜெலன்ஸ்கி இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டியுடன் இருக்க வேண்டும். எமோஷனலாக இதை பார்க்கக்கூடாது. இதை அமைதியான சொல்யூஷனுக்கு அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்தால் மட்டுமே நடக்கும். மற்ற ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ரஷ்யாவுடன் மத்தியஸ்தம் செய்தால் ரஷ்யா கேட்காது. ரஷ்யா அமெரிக்காவை மட்டுமே பயப்படுகிறது. எப்படியாவது இது முடிந்து மீதமுள்ளவை முன்னேற வேண்டும். முதலில் ஒரு சீஸ்ஃபயர் வரட்டும்.
பிறகு மீதமுள்ளவை நெகோஷியேட் செய்து உக்ரைனின் செக்யூரிட்டி தொடர்பான விஷயங்கள் அமெரிக்காவுடன் டிஸ்கஸ் செய்து முடிவு செய்யப்பட வேண்டும். திடீரென எல்லாவற்றிற்கும் சொல்யூஷன் கொண்டு வந்தால் ரஷ்யா இந்த டீல் இருந்து விலகிச் செல்லும். எனது அசஸ்மெண்ட், இங்கு தவறு செய்தவர் உக்ரைன் பிரசிடென்ட் மற்றும் அவரது டீம். அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அமெரிக்கா எமோஷனலாக இந்த இஷ்யூ எடுக்காது. ஏனெனில் ரிப்பப்ளிகன் பார்ட்டி தேர்தல் வாக்குறுதி போரை அமைதியாக நிறுத்துவோம். இதில் யாரையும் எதிரிகளாக பார்க்கவில்லை. கடந்தது முடிந்தது. எதிர்கால நல்ல நாட்கள் அமெரிக்க பிசினஸ்கே. இதில் ரெஸ்பான்சிபிலிட்டி டாக்ஸ் பேயர்களுக்கு பணம் திரும்ப கொடுக்க வேண்டும். அமெரிக்க பிசினஸ் எக்ஸ்பேண்ட் செய்ய வேண்டும். உக்ரைனில் உள்ள மினரல்ஸ் அமெரிக்காவுக்கு தேவை. இது அன்டேப்ட். அடிப்படையில் இதை யாரும் தொடவில்லை. இங்கு தவறு செய்தவர் உக்ரைன் பிரசிடென்ட். அவர் இதை அறிந்து செயல்படுவார். மீண்டும் ட்ரம்புடன் ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்து சீஸ்ஃபயர் உருவாக்க உக்ரைன் பிரசிடென்ட் முயற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் இது ஒரு பூகோள தவறாக இருக்கும். ஏனெனில் இன்னும் அதிகமானோர் இறக்கவோ கொல்லப்படவோ சாத்தியம் உள்ளது.